வணக்கம் தோழர்களே, Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். இந்தியா சமூக முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் சமூக ஒற்றுமை ஏற்பட வேண்டும். சமூக ஒற்றுமை இல்லை என்றால் இந்தியா ஒருபோதும் முன்னேற முடியாது என்று பல பதிவுகள் நான் போட்டிருக்கின்றேன். நான் உடம்பே கோயில் உயிரே தெய்வம் எனும் கொள்கையில் என்னுடைய உடற்பயிற்சி உட ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி மூலம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் நான் மருத்துவமனைக்கு செல்லாமல் இயற்கையாக எந்த நோயும் என்னை தாக்காமல் மருந்துண்ணாமல் மாத்திரை உண்ணாமல் எந்த கோயிலுக்கும் போகாமல் ஆரோக்கியமாக இருப்பதை நான் வெளிப்படையாக சொல்கின்றேன். சிலர் கேட்கிறார்கள், சாமி இல்லாட்டி எப்படி வாழ்வ, கடவுள் இல்லாட்டி எப்படி வாழ்வ அப்படின்றாங்க. கடவுள் என்பது மனிதன் பார்த்து உருவாக்கியது தான். பல பதிவுகள் போட்டிருக்கின்றேன். மனிதரின் சில மனிதரின் முயற்சியால் தான் கடவுளை நாம் சித்தரிக்கின்றோம். மனிதன்தான் கடவுளுக்கு சிலை வைக்கின்றானே தவிர கடவுள் எங்கும் தானாக உருவாகவில்லை. தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார், கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று. அதே போல பாரத பிரதமர் பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறார், பூரி ஜெகநாதர் கோயில் சாவியை தமிழர் திருடிவிட்டார் என்று. ஆனால் எந்த தமிழர் திருடினார், அது எங்கே இருக்கிறது என்று அவரால் சொல்ல முடியவில்லை. அப்படி என்றால் பெரியார் சொன்னதுக்கும் பிரதமர் மோடி சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது என்பதை நாம் பகுத்தறிந்து பார்க்க வேண்டும். பூரி ஜெகநாதர் ஆலயம் என்றால் புகழ்பெற்ற கடவுள் இருக்கும் கோயில் என்று சொல்கிறார்கள். அப்படி சக்தி வாய்ந்த கடவுளுக்கு அதனுடைய கஜானா சாவியை யார் எடுத்துன்னு போனாங்க என்று பார்க்காத இருந்தால் அது கடவுள் இல்லை என்றுதான் பொருள். பெரியார் சொன்னதை, தந்தை பெரியார் சொன்னதை பிரதமர் மோடி அவர்கள் உண்மை என்று உலகுக்கு எடுத்துக்காட்டி விட்டார் என்பதை நான் சொல்கிறேன். அப்படி என்றால் பெரியார் சொன்னதுக்கும் பிரதமர் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை பகுத்தறிவு கொண்டு தமிழர் ஆராய்ச்சி பார்த்து பேசினால் புரியும். இதே போல வட மொழிக்காரர்களுக்கு பல்வேறு விதத்தில் மூட நம்பிக்கையை புகுத்தி மனிதாபிமானம் இல்லாமல் எண்பது சதவீத பெரும்பாலான இந்துக்கள் உயர் சாதியினர் என்று சொல்லக்கூடிய இருபது சதவீத மனிதர்களுக்கு அடிமை தொழில் செய்யும் விதத்தில் வட மாநிலத்தவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு கேரளாவைப் போல் வட மாநிலத்தில் பகுத்தறிவு பெற்று சுய அறிவு பெற்று வாழ்வது குறைவு. இங்கே வந்து வேலை செய்கிறார்கள் வடநாட்டவர்கள். அவர்களுக்கு உழைப்பு மட்டும்தான் தெரியும். ஒருவர் சொல்வதை செய்வது தான் தெரியும். அவருக்காக எந்த ஒரு சுய புத்தியும் இல்லை என்பதை நான் அறிவேன். இப்பொழுது ஐந்து வருட ஐந்து வருடங்களாக இந்தி பேசும் உழைப்பவர்கள் புலம்பெயர்ந்து வரும் உழைப்பாளர்களிடம் நான் பழகியிருக்கின்றேன். ஒருவருக்கும் சுய புத்தி என்பது குறைவு. அவர்களை படிக்க வைக்கவில்லை. படிக்க வைத்தாலும் அறிவியல் படிப்பு இல்லை என்பதுதான் உண்மை. எனவே தமிழர்கள் வட மாநில வட மாநிலத்தவர்களுக்கு அறிவு புகட்ட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழை உலக நாடில் பல நாடுகள் அலுவல் மொழியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்தியாவுக்குள் அதை நாம் பரப்ப தவறிவிட்டோமோ என்று நினைக்கின்றேன். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை நாம் வெளிப்படையாக சொல்வதற்கு எனக்கு நேரமில்லை. என் குடும்ப சூழ்நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நான் வடமாநில இந்தி பேசும் மூடர்களுக்கு சுயமரியாதை பகுத்தறிவை புகட்ட என்னால் முடிந்தவளை முயற்சிக்கின்றேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். தமிழ் சமூகம் மேலும் முன்னேற வேண்டுமென்றால் ஜாதி வேற்றுமை அறவே கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.